தீரா வினைகளையும் தீர்த்து வைக்கும், தீராத பிணிகளையும் தீர்த்து வைக்கும் நம்மளுடைய சமயபுரத்தாளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சமயபுரத்தாள் எங்கே இருக்கா அப்படின்னாக்கா, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கண்ணனூருங்கிற இடத்துக்கிட்ட அவங்க கோவிலாக இருந்து நம்மளுக்கு அருள்பாலிக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம எந்த விதமான நோய் பிரச்சனைகளையும் சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு அவங்க எந்த ரூபத்துலையும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி உடம்புல ஏற்பட்ட கையோ காலோ கண்ணோ இது மாதிரி நிறையா உடம்புல எல்லா விதமான பகுதிகள்லையும் வேண்டிக்கிட்டு அதில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்ம அந்த வாங்கி அவங்களுக்கு காணிக்கையாக செலுத்தினா நம்மளோட எல்லா பிரச்சனைகளையும் தீரும். அதே மாதிரி நம்ம வயிறு வலியால் ரொம்ப துடிக்கிறவங்க அந்த சன்னதிக்கு போய் அந்த இடத்துல படுக்க வச்சு அவங்கள அவங்க வயத்து மேலே வந்து வாழை இலையை போட்டு அதில் வந்து மாவிளக்கு தீபம் போடுவாங்க. அவங்களோட வயிறு வலி வந்து அப்படியே சரியாயிடும். இன்னை வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற்றுட்டு தான் இருக்குது. அதே மாதிரி அங்கே தேர் திருவிழா ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அதே மாதிரி அம்மன் வந்து நம்ம மக்களுக்காக வேண்டி 28 நாள் வந்து பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு இருக்காங்க. அந்த திருவிழா சமயத்தில் ஆரம்பித்ததுலேருந்து 28 நாளும் அம்மா வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இளநீர், கரும்புச்சாறு, துள்ளு மாவு இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு படைக்கப்படும். நைவேத்தியங்களாக எதுவுமே கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த 28 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அவங்க கொள்ளிடக்கரையில் வந்து அந்த இதில் தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷயம் நடக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய வைணவத்தலமான நம்ம ஸ்ரீரங்கநாதர் இருக்கார் இல்லையா, அரங்கநாதர் கோவிலில் அவங்களுக்கு சீர் வரும். திருவானைக்காவல் சிவன்கிட்டேருந்தும் ஜம்புகேஸ்வரர்கிட்டேருந்தும் இவங்களுக்கு சீர் வரும். ஏன்னா அவங்களுடைய இவங்க தமக்கை, அதாவது தங்கையாக பாவிக்கப்படுகிறார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நம்மளுடைய ஸ்ரீரங்க அரங்கநாதர் சுவாமி கோவிலில் தான் வைணவியாக இவங்க இருந்திருக்காங்க. இவங்க வந்து பயங்கரமாக ஒரு கோர பல்லோடையும் அவங்க உக்கிரகமாக காட்சியளித்ததுனால அங்கே அப்போ இருந்த ஜீயர் சுவாமிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அம்மனை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல பிரதிஷ்டை பண்ணும்படி சேவகர்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த சேவர்களும் இவங்களை பல்லக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. அவங்களால ஒரு ஸ்டெடிக்கு மேலே போக முடியாததுனால கண்ணனூரில் இருக்கக்கூடிய அரண்மனை மேட்டில் வச்சுட்டு அந்த விஜயநகர பேரரசெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அங்கே வச்சு களைப்பாரிட்டு காலையில் அந்த பல்லக்கை அவங்க தூக்கும்போது அவங்களால தூக்க முடியல, அது ரொம்ப வெயிட்டாக மாறிடுச்சு. சரின்னு அவங்க அங்கேயே விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. திருப்பி அந்த மன்னர் வந்து பார்க்குறாரு, அம்மனுடைய இது வந்து பல்லக்கோட இங்கே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் என்னென்னா அவங்களுக்குள்ளேயே இப்போ மன்னர்களுக்குள்ளே போர் நடந்துக்கிட்டு இருக்கு.
போரில் வந்து நான் வெற்றி வாகை சூடினா உனக்கு நான் பிரம்மாண்டமான கோவிலை கட்டி உன்னை இங்கேயே நான் பிரதிஷ்டை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி போரில் தான் வெற்றி பெறாரு. உடனே அம்மனுக்கு பெரிய கோவிலை கட்டி அந்த இடத்துல நல்ல விதமாக அவங்கள பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அன்னையிலேருந்து அம்பாள் வந்து அந்த கண்ணனூரில் அந்த இடத்துல இருந்து மக்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அங்கே வேப்ப மரம் 2000 வருஷத்துக்கு முன்பான வேப்ப மரம், அதுதான் தலை விருட்சம். அதில் வந்து அந்த உடம்பு, அதாவது அம்மனுடைய உடம்பாக வந்து வேப்ப மரமும், அந்த கிளைகள் வந்து அவங்களுடைய கைகள் 6 கைகளை கொண்ட அம்மன் அவங்க. அதே மாதிரி அவங்களுடைய அந்த பூ வந்து மூக்குத்தியாகவும் வேர்கள் வந்து கால்களாகவும் பாவிக்கப்படுது. அந்த மாதிரி வேப்ப மரத்தில் தான் அந்த அம்மனுடைய அத்தனை விஷயங்களும் அடங்கியிருக்கு. அதனால் அந்த வேப்ப இலையில ஒன்று சாப்பிட்டா கூட நம்மளுக்கு வந்து பிரசாதமாக நம்மளுடைய வயிற்று வலி அது மாதிரி நிறைய வியாதிகள் குணமாகுது. அதே மாதிரி கண்ணு தெரியாதவங்க, ரொம்ப கண்ணில் பிரச்சனையாக இருக்கிறவங்க கண் வாங்கி அந்த அம்பாளுக்கு வந்து காணிக்கையாக கண்மலர் சாத்தினோம்னா நம்ம கண் பிரச்சனைகள் தீருது. அதே மாதிரி நிறைய பூச்சொரிதல் விழா அந்த மாதிரி நிறையா விழாக்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் இவங்க எப்படி உருவானாங்க ஆதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளுடைய மார்க்கண்டேயர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்றைக்கும் சாகா வரம் பெற்றவர் மார்க்கண்டேயர். அந்த மார்க்கண்டேயர் என்ன பண்ணுறாருன்னா, சிவனை இறுக்கி தழுவி பயங்கரமாக தவம் இருக்கார். ரொம்ப தவம் இருந்து தான் வந்து என்றைக்கும் இதாக இருக்கணும், சிரஞ்சீவியாக இருக்கணும்னு வேண்டி சிவபெருமானும் அதுக்காக பூமிக்கு வந்து அவங்களுக்கு அருள் புரிகிறாரு. அப்போது யமதர்மராஜா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை மார்க்கண்டேயர் உயிரை எடுக்கிறதுக்காக வராரு. அந்த சமயத்தில் இவர் இறுக்கி சிவலிங்கத்தை பிடிச்சிட்டு அவர் வந்து விடவே இல்லை. அப்போ சிவபெருமான் அவருடைய பக்திக்கு மயங்கி யமதர்மராஜனை மிதிக்கிறாங்க. மிதித்து அவங்கள சம்ஹாரம் பண்ணுறாங்க. சம்ஹாரம் பண்ணினோடனே நம்மளுடைய காத்தல் அழித்தல் தொழில் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, மும்மூர்த்திகள் எல்லாரும், அவங்க எல்லாருமே வந்து திண்டாடி போயிடுறாங்க. எல்லாமே மாறி போயிடுது உலகத்தில். இறப்பு பிறப்பு எல்லாம் மாறின உடனே இந்த மாயா அசுரன், அவர் தான் வந்து இந்த தீராவினைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர். மாயா அசுரன் தான் மும்மூர்த்திகளுடைய சபையில் இருக்கார். அவருக்கும் அவருடைய அதாவது தம்பியானவரும் ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நோய்களை மக்களிடம் பரப்புகிறாங்க. நோய்களை பரப்பி நிறைய மக்கள்களை அதுலேருந்து இன்னலுக்கு ஏற்படுத்தி ரொம்ப துன்புறுத்துகிறாங்க. அந்த துன்புறுத்தலை சிவபெருமானால் வந்து தாங்கிக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து யமதர்மராஜரை வந்து மார்க்கண்டேயருக்காக வந்து இது பண்ணிட்டோம் இல்லையா, அதனால வந்து எப்படி நம்ம மக்களை காக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய துர்காதேவியான இந்த மாரியம்மனான நம்மளுடைய சமயபுரத்தால் வந்து அவரை வந்து அனுப்புகிறாரு. அனுப்பி இந்த மாதிரியான இந்த விஷயங்களை வந்து நீ இந்த மாயா அசுரனை வந்து நீ தான் அழிக்கணும், இந்த மாயா அசுரன் வந்து எல்லாரையும் வதம் பண்ணிகிட்ருக்கான், ரொம்ப அதனால் மக்கள் துன்புற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி பூமிக்கு அனுப்புகிறாரு. எந்த ரூபத்திலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து எப்படி வந்து இந்த ஜெயில் இதில் வந்து, அதாவது ஹம்சனோட தங்கையான தேவி அவளுடைய மகனாக தான் கிருஷ்ண பரமாத்மா பிறந்திருப்பார். நம்ம அந்த கதைகள் எல்லாமே பார்த்துருப்போம். அப்போ பார்த்திங்கன்னா வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த 8வது மகன் ஹம்சனை வந்து வதம் செய்ய வந்த மகன் தான் நம்மள கிருஷ்ணர். அவர் யசோதாவோட மகனாக விஷ்ணு பரமாத்மா வந்து சொல்லி அங்கே போய் வளருவார். அவங்க யசோதாமாவோட பொண்ணான அந்த துர்காதேவி வந்து இவங்கக்கிட்ட வந்து தேவகிக்கும் வசுதேவர்கிட்டையும் மகளாக இருப்பாங்க. அதை ஹம்சன் வந்து கொலை பண்ணுறதுக்காக 7 குழந்தைங்களையும் கொன்று இருப்பார். இப்போ 8வது குழந்தைய கொல்றதுக்காக வரும்போது அப்படியே விஸ்வரூபியாக மாறிடுவாங்க நம்மளுடைய அம்மா துர்காம்மா. அவங்க மாறி அந்த ஹம்சனை வதம் பண்ணிடுவாங்க. அந்த கோபத்தில் அவங்க வந்து பயங்கர உக்கிரகமாக இருப்பாங்க. அந்த உக்கிரகமான இந்த அம்பாள் தான் நம்மளுடைய சமயபுரத்தா. அப்போ பார்த்திங்கன்னா அந்த உக்கிரகம் வந்து அவங்களுக்கு தணியணும், அதனால வந்து அந்த பாவத்துலேருந்து விடுமூச்சு அடையணும்னு தான் அந்த 28 நாள் பட்டினியும் அவங்க இருக்காங்க, மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டி. இது மாதிரி அந்த விஷயங்களும் நம்மளுக்கு நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய புராணங்கள் வரலாறுகள் எல்லாத்துலேயும் நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த விஷயம் என்னென்னா, அம்பாளை பற்றி சொல்லணுன்னா, அவங்க வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் தீவிரமாக நம்ம அவங்கள நம்பி அமாவாசை அன்னைக்கு அந்த கோவிலில் தங்கி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்க போயிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம வியாதியாக இருக்கோம் அப்படின்னாலும் அங்கே போய் தங்கியிருந்து அமாவாசை அன்னைக்கு மறுநாள் காலையில் வந்து நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்த்தோன்னு சொன்னால் அந்த நிமிஷத்துலேருந்து நம்மளுக்கு எல்லா வியாதியும் நம்மளுக்கு குணமாயிடும். நாங்களே எங்களுக்காக வந்து வேண்டி கால் கை இது மாதிரி இடுப்பு உடம்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காணிக்கையாக வாங்கி செலுத்தியிருக்கோம். அம்பாள் நிறைய எங்களுக்காக நல்லதை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள மனமுருகி நம்ம வேண்டி நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் செய்தோம்னா நம்மளுக்காக அவங்க எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு உதவி செய்ய காத்திருக்காங்க. எப்போவுமே அருள்பாலிப்பாங்க. அவங்களுடைய மூலவர் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த அம்மனானவங்க எப்போவும் அவங்க வந்து தைல மேனி, அதாவது அந்த மூலிகையால் ஆன மேனி அவங்களுக்கு. அதனால எப்போவும் அவங்களுக்கு அபிஷேகம் கிடையாது. குங்குமத்தாலையும் அவங்க உடம்புல குங்குமமும் அதை அவங்கள சுற்றி வந்து நீர் ஈரப்பதமும் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் தான் அவங்க கர்ப்பகிரகத்தில் அவங்க இருக்காங்க. இதில் வந்து உற்சவருக்கு தான் வந்து நிறைய அலங்காரங்களோ எல்லாமே அபிஷேகங்களோ நடக்கும்.
அந்த மூலிகை மேனியினால தான் அவங்கள்ட்ட போய் நம்ம வேண்டும் போது நம்மளுக்கு அந்த வியாதிகள் எல்லாம் சரியாகுது. அவங்க உக்கிரகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்மளுடைய காஞ்சி மகா பெரியவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படிங்கிற மும்மூர்த்திகளை அதாவது கணபதியாக வடிவமைச்சு அவங்க வந்து அங்கே அம்பாள்கிட்ட வச்சுருக்காங்க. அது மூலமாக அவங்க சாந்த சுரூபியாக மாறுறாங்களாம். இது மாதிரி அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காக இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். கூழ் ஊற்றுறது ஆடி மாதத்தில், அதுமாரி வைகாசி இந்த சித்திரை மாதங்கள்ல எல்லாம் அந்த வெயில் சமயங்கள்ல எல்லாம் எல்லாருக்கும் இந்த அம்மை நோய் இதெல்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரியான இருக்கிறவங்கெல்லாம் அம்பாள்கிட்ட போய் வேண்டி அவங்க கருணையால் சரியாவாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது அற்புதங்கள் எல்லாமே. நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மனசில் வாங்கி நீங்கள் போய் வழிபட்டு, நம்ம இந்த காலத்தில் வந்து நோய் இல்லாதவங்களே யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். அதனால இந்த மாவிளக்கு போட்டு இந்த மாதிரியான காணிக்கைகளை செலுத்தி அம்மனுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வரம் கொடுக்க தயாராக இருக்க அந்த தாய்கிட்ட போய் நம்ம அந்த வரங்களை வாங்கி நம்ம நல்ல செழிப்போடு வாழணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை அம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி. நன்றி வியூவர்ஸ்.